அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, உலகில் நான்கு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் தனக்கும் நன்மை செய்து கொள்ள மாட்டார், பிறருக்கும் நன்மை செய்ய மாட்டார். இரண்டாம் அவர் பிறருக்கு நன்மை செய்வார், தனக்கு ஒன்றுமே செய்து கொள்ள மாட்டார். மூன்றாவது நபர் தன் நன்மையை மட்டும் நாடுவார், பிறர் நன்மையை கருத மாட்டார். நான்காம் அவர் தனக்கும் நன்மை செய்து கொள்வார், பிறருக்கும் நன்மை செய்வார். பசுவிடமிருந்து பாலும், பாலிலிருந்து மோரும், மோரிலிருந்து வெண்ணையும், வெண்ணெயிலிருந்து நெய்யும் கிடைத்தாலும் நெய்யே சிறந்தது என்று கூறுவதைப் போல தானும் வாழ்ந்து பிறர் நலனையும் போற்றுபவனே சிறந்த மனிதன் என்கிறார் கௌதம புத்தர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.